மூடா மாறிடுச்சு. எங்களால் போக்குவரத்துல எதுவுமே பண்ண முடியல. காலையில் வேலைக்கு போகிறவங்க எல்லாமே போகிறவங்க வந்து 4 கிலோமீட்டர் சுற்றி வேற ரூட்டில் தான் போகிறாங்க. ஸ்கூல் வேனு மற்ற இதெல்லாம் வர்றப்ப கூட இவங்களாம் லாரியில் நிறுத்துறது கிடையாதுங்க. 24 ஹவர்ஸ் ஓடிட்டு தான் இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் வந்து நீங்கள் எங்கள் சாலைகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி போக்குவரத்து போக முடியுமான சாலைகளா இது வந்து ஒரு பேருந்தோ ஒரு மக்கள் நடமாடக்கூடிய சாலையா நீங்களே பாருங்க. ரெண்டு சைடு எப்படி இருக்குது, ரெண்டு சைடு மணலுங்க. இந்த பக்கம் லாரி வரும், அந்த பக்கம் லாரி வரும். சைடில் மணல் இருக்கிறனால நாங்கள் ஒதுங்கணும்னா மணலில் சறுக்கி தான் கீழே விழுற மாதிரி இருக்குது. இதனால இந்த வழியை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. இதுக்கு ஆல்டர்னேட்டாக இன்னொரு வழி இருக்குது. அந்த வழியில தான் நாங்கள் வந்து ஒரு 4 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் சுற்றி தான் எல்லாரும் வெளியில வேலைக்கு போகிறாங்க வர்றாங்க. இப்போ அதில் ஹைவேஸில் பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த இடத்துலையும் லாரி வெளியே வருங்க. இருந்தாலும் இந்த புழுதியில போக முடியல. மணல் எந்த வண்டியிலுமே தார்பாய் போகிறது கிடையாதுங்க. வண்டி போகிற வேகத்துக்கு மணல் எல்லாம் அடிக்கிறதுல கண்ணு காது எல்லாமே பார்த்தா மண் அடிச்சிருதுங்க. அதுலேயும் வண்டியில எங்களால் வண்டி ஓட்டிட்டு போக முடியல. ஒரு போக்குவரத்து கூட ஒரு இதாக பண்ண முடியலங்க. எல்லாமே சுற்றி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதை வந்து கேட்டால் பார்க்கறதுக்காக வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதை இருக்குது. இது வந்து லாரிகள் மணல் கொண்டு போகிறதுக்கு மட்டும்தான் வந்து 95% யூஸ் பண்ணுறதை தவிர பொதுமக்களோ வேற யாருமே வந்து இந்த பாதையை வந்து பெருசாக யூஸ் பண்ணுறதே கிடையாதுங்க. நாளை காலையில் நீங்கள் வேணா வந்து நின்று பாருங்க, எத்தனாயிரம் லாரி போகுது, எத்தனை டூ வீலர் போகுது, எத்தனை கார் போகுதுன்னு பாருங்க. எந்த வண்டியுமே அதில் போகாது. எல்லாருமே வந்து வேற வேற ஆல்டர்னேட் வழிகள், சின்ன ஒத்தையடி பாதை, மாட்டு வண்டி பாதை, அந்த மாதிரி மாறி தான் போய்க்கிறாங்க. இதுல யாருமே போறது கிடையாது. இதுல வந்து இவங்க தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரோடுகளை பாருங்க எப்படி மெயின்டைன் பண்ணிருக்காங்க, எது பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த மெயின்டெனன்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது, எதுவுமே பண்றது கிடையாது. கேட்டோம்னா வந்து நீங்க வந்து அங்க போய் மனு கொடுக்கணும், நீங்க வந்து இங்க போய் வந்து இங்க இந்த ஆபீஸ்ல இருந்து இங்க போய் கொடுத்தீங்கன்னா அங்க வந்து இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்க. நீங்க வந்து இதை கலெக்டர் ஆபீஸ்ல கேட்கணும், இதை வந்து நீங்க இந்த ஆபீஸ்ல கேட்கணும், இதை போய் அங்க கேளுங்க. அந்த மாதிரி நாங்க வந்து பல தடவை அலக்களிக்கப்படுறோமே தவிர இதுக்கான கரெக்டான காரணங்களையும் தீர்வுகளையும் நாங்க இது வரைக்கும் எங்களுக்கு வந்து அவங்க கொடுத்ததும் கிடையாது.
கிடைக்கல.
எங்கனாலே அரசு அதிகாரிகள் வந்து நிறைய தடவை வந்து பார்த்துருக்காங்க, யாரும் பெருசா நடவடிக்கை எடுத்தது கிடையாது.
வந்தாங்கன்னா எங்களை தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஒன்றும் இல்லை, இப்ப இந்த நீங்க ஸ்டாக் பாயிண்ட்னு சொல்லி இப்போ போட்டிருக்காங்க. அதுல நீங்க பாருங்க, போர்டு என்ன வச்சிருக்காங்க, மணல் சேமிப்பு கிடங்கு. இது வந்து வெள்ள அபாய காலத்துல வந்து சேமிக்கிறதுக்காக வச்சிருக்காங்க. அந்த மாதிரி போர்டு போட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு 2000 லாரி இங்கிருந்து மண் அள்ளிட்டு போகுதுங்க. ஒரு சேமிப்பு கிடங்கு ஒரு ஆபத்து காலத்துல வச்சிருக்கிற இடத்துல எதுங்க 2000 லாரி மண் அள்ளிட்டு போகுது? ஒரு நாளைக்கு இன்டர் காட்டிங் லோக்கலா இங்கிருந்து மணலை சேமிக்கிறதுக்கு மட்டும் 300-400 வண்டிகளை யூஸ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு 15-20 நட ஒரு லாரியில ஓட்டுறாங்க. ஒரு லாரி 20 நட ஓட்டுதுன்னா 40 டன் ஒரு லாரி மண் அள்ளிட்டு வருது. ஒரு லாரி 40 டன்னுனா ஒரு நாளைக்கு ஒரு லாரி 10 டன்னு 10 நட கொண்டு வருது. ஒரு நாளைக்கு ஒரு வண்டினா 400 வண்டி எவ்வளவு யூஸ் பண்ணுது? இங்கிருந்து ஒரு நாளைக்கு 2000 வண்டி வெளியே போகுது. எவ்வளவு ஒரு நாள் வந்து காவேரி ஆறு மணல் எவ்வளவு கொள்ளையடிக்கப்படுது, ஒரு நாளைக்கு எவ்வளவு திருடப்படுது நீங்களே பாருங்க. ஒண்ணும் இல்ல, காவேரி ஆத்தை வந்து பாருங்க எவ்வளவு ஆழம் பள்ளமா இருக்குது. அது தண்ணி போற ஆறு மாதிரியே இருக்காதுங்க. பார்த்தா பாலைவனத்தோட படு மோசமா இருக்குதுங்க.
கிணத்துல பூரா தண்ணி இல்லை சார்,
15 வருஷமா அள்ளிட்டு இருக்காங்க. விவசாயங்கள்லாம் ரொம்ப போயிருச்சுங்க.
கிணறு பூரா தண்ணி இல்லை.
15 அடிக்கு மேல அள்ளிட்டாங்க. ஆத்துல இருந்து மணல் அள்ளிட்டாங்க, 15 அடிக்கு மேல அள்ளிட்டாங்க. தண்ணி எல்லாம் உப்பு தண்ணியா போயிருச்சுங்க. தண்ணி எந்த கிணறுல சுத்தோட்டாரெல்லாம் பார்த்தா தண்ணியே கிடையாதுங்க. முப்போக நெல் விளையிற பூமி ஒரு தடவை சோளம் விளையிறதுக்கே தடுமாறுதுங்க. எல்லாரும் வேலைக்கு Karur க்கும் கூலி வேலைக்கும் அந்த மாதிரி எல்லாம் அந்த மாதிரி இதுதான் போயிட்டு இருக்காங்க. கேட்கறத வந்து கேட்டோம்னா வந்து சரியான வந்து ரெஸ்பான்ஸ் கிடையாது. அலக்களிக்கப்படுறான். நாங்க வந்து அரசு அதிகாரிகளால ரொம்ப அலட்சியப்படுத்தப்படுறாங்க.
அரெஸ்ட் பண்ணுறாங்க.
அதாங்க உண்மை. இப்பவும் கூட இங்க வந்திருக்கோம். காலையில இருந்து எத்தனையோ பேர் வந்துட்டாங்க. இப்ப இவ்வளவு மணி நாங்க 1 மணி அது யாரும் சாப்பிடாம கொள்ளாம இங்க இருந்து காத்திருந்து பாதி பேர் தங்களோட வேலையை பார்க்க போயிட்டாங்க.
இருந்தாலும் இன்னைக்கு வந்து பார்க்கணும் செய்யணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். இன்னைக்கும் அரசு அதிகாரிகள் வந்திருக்காங்க, உறுதிமொழிகள் கொடுப்பாங்க. ஆனால் எந்த ஆக்டுமே எந்த ஒரு இதுவுமே வந்து எடுக்க மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து மணல் அள்ளக்கூடாதுங்கிற ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு வரதுக்காக இப்போ எங்கள் வழக்கறிஞர் போயிருக்காரு, வந்திருக்காரு. அல்லலான்னு ஒரு டாக்குமெண்ட் சொல்லி இங்கே தான் குவாரி இருக்குது, இங்கே தான் அதோட இன்சார்ஜ் இருக்காங்க, அரசு அதிகாரிகள் இங்கே தான் இருக்காங்க. அவங்க கிட்ட மணல் அள்ளுறதுக்கு பர்மிஷன் இருக்கு, எல்லா நாளும் அள்ளலாங்கிற பர்மிஷன் இருக்குதுங்கிறாங்க. இவ்வளோ நேரம் ஆகி அந்த பர்மிஷன் எங்கள்கிட்ட காட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு உள்ள இருக்கிற டாக்குமெண்ட் எடுத்து வந்து வெளியில காட்டிட்டு போறதுக்கு? ஏன்னா டாக்குமெண்ட்டே கிடையாது, ப்ராப்பராக எதுவுமே பண்றது கிடையாது. என்னென்ன பண்ணாம எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அள்ளக்கூடாது, மக்களுக்கு வந்து எந்த தொந்தரவு இருக்கக்கூடாது, போக்குவரத்துக்கு இடையூறு ஆகக்கூடாது. அரசு என்ன விதிமுறைப்படி மணல் குவாரிகளை வந்து சொல்லியிருக்குதோ அந்த விதிமுறைப்படி தான் இவங்க வந்து அள்ளணும், அந்த விதிமுறைப்படி தான் லாரிகள் வரணும். அதுதான் எங்களோட கோரிக்கை. மற்றபடி மணல் ரீச் நிறுத்தணும், இந்த மணலே அள்ளக்கூடாது, நாங்கள் இது பண்ண அப்படின்லாம் நாங்கள் சொல்ல, அரசு என்ன விதிமுறைப்படுத்திருக்குதோ
பரமட்டும் இங்கே பரமட்டும் கிடையாது.
அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் இவங்க நடந்துக்கிட்டா இவங்களுக்கும் நல்லது, பொதுமக்களாகி எங்களுக்கும் நல்லது, எங்க விவசாய பூமிகளுக்கும் நல்லது.
பரமட்டும் இங்கே கிடையாது.
இதுக்கு மேல அங்கே அள்ளுறதுக்கு ஒண்ணுமே கிடையாதுங்க. ஜல்லி தாங்க வந்துட்டு இருக்கு, அதையும் நோண்டி நோண்டி அள்ளிட்டு இருக்காங்க. நாங்கள் ரொம்ப பாதிக்கப்படுறோம். அரசு விதிமுறைகளை இவங்களும் ஃபாலோ பண்ணணும், நாங்களும் ஃபாலோ பண்றோம். மற்றபடி நாங்கள் வந்து தேக்கி பொதுமக்களுக்கு இடையூறாவோ இல்லை மணல் குவாரிகளுக்கு இடையூறாவோ ஒரு இந்த கட்சியை சார்ந்த இடையூறாவோ ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ அந்த கட்சியோ அந்த எதிர்கட்சியோ அதுக்காக இதே கிடையாதுங்க. இது பொதுமக்களுடைய போராட்டம், பொதுமக்களுடைய விவசாயிகளுடைய கோரிக்கை. விவசாயிகள் வாழணுங்கிறதுக்காக நாங்கள் இப்போ இன்னைக்கு நடவடிக்கை, இன்னைக்கு நாங்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கோம். 17 வருஷமாக இறங்கிட்டு இருந்தோம், எங்களால் முடியல. இன்னைக்கு போராட்டம் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல முடிவோடு தான் முடிக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக நல்ல முடிவு வருங்கிறத எதிர்பார்த்துருக்கோம்.